தமிழக மக்களை அந்த சினிமான்ற அந்த மோகம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பயன்படுத்தி தற்கூரியாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
அன்பை சொல்லும் அழகான நகைகள் The Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் Padi.
Celebrate your Diwali holidays with Grand Royal Tours. Deepajothi Panchadeepam Puja எண்ணெய் blend of five puja oils from the house of Sunland.
நான் அப்பயே சொன்னேன், முதல் குற்றவாளி விஜய் அவர்கள், இரண்டாவது குற்றவாளி யாருன்னா போலீஸ், மூன்றாவது குற்றவாளி அந்த சிறு பிஞ்சு குழந்தைகளை அங்கே கூட்டி வந்தாங்க பாருங்க பெற்றோர்கள், அவர்கள் குற்றவாளி. நான்காவது சொன்னது முக்கியமான, யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, இந்த மெயின் ஸ்ட்ரீம் டிவி பூரா குற்றவாளின்னு சொன்னேன்.
அத்தனை லைவ் ஸ்ட்ரீம் இருக்கிறதுனால தான் உண்மையிலே களத்துல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருக்குல்ல.
நீங்கள் வந்து நிகழ்ச்சி நடக்கும்போது நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணுங்க, தப்பு இல்லை. வேற யாருக்காவது பண்ணுறீங்களா? இப்போ எங்கள் தலைவர் கூட தான் போய்கிட்டு இருக்க நிகழ்ச்சிக்கு, தலைவர் இதோ புறப்பட்டு விட்டாருன்னு போடுறீங்க. ஒரு விஷயத்தில் வந்து அபிப்பிராயங்கள் வந்து உங்களுக்கு ஒன்று இருக்கலாம், எனக்கு ஒன்று இருக்கலாம், கேமராமேனுக்கு ஒன்று இருக்கலாம். ஆனால் நீதி என்பது என்றைக்குமே ஒன்றாத்தான் இருக்கும். ஆனால் என்னன்னு தெரியல, கீழ் நீதிமன்றம் வந்து தப்புன்னுது, இன்னொரு நீதிமன்றம் சரின்னுது. இதெல்லாம் பார்க்கப்படும் பொழுது நீதி வந்து கேலி கூத்தாக இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் அளிக்கிறது.
இத்தனை விமர்சனங்கள் வைக்கப்பட்டாலும் கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்கள் விஜய்க்கு ஆதரவா தான் நிக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட மக்களே உச்சநீதிமன்றத்துல வாதங்களை முன் வச்சிருக்கிறாங்க, காவல்துறை மேலதான் தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
இவங்கள மாதிரி தற்குறிப்பையில் உலகத்தில் எவனுமே இருக்க மாட்டாங்க. சொந்த பிள்ளையை கொண்டு விட்டாங்க, சொந்த பிள்ளைய போய் அவங்க வந்து நெரிசலில் செத்து போச்சுங்க, நீ வந்து டயலாக் பேசிக்கிறாங்க. சினிமாக்காரங்க இப்படித்தான் இருப்பாங்க. ஏங்க நாற்பத்தோரு பேர் செத்து போன பிறகு அவன் பாட்டு எனக்குன்னு போயிட்டாங்களா போலையா? அவன் தொண்டை குழந்தை செத்தா செத்துட்டு போகுது அரசியல், தான் குழம்பு மட்டும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன், இவன் அயோக்கியத்தனமான செயல். அது சினிமா நடிகர் அப்படி தாங்க இருப்பாங்க. அவங்க போகிற கனவு உலகத்தில் வாழ்கிறாங்க. எம்ஆர் ராதா அன்னைக்கே சொன்னார், நீ கொடுக்குற காசுக்காகத்தான் குத்தாட்டம் போடுறேன், நான் ஒரு கூத்தாடி, என் பின்னால் வராதுன்னு சொன்னார்ல.
அப்போ நடிகர்கள் யாருமே அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்றீங்களா? இந்த வழக்கு சிபிஐக்கு மாறினதுல இரண்டு விதமான பார்வைகள் முன்வைக்கப்படுது. ஒண்ணு, இது திமுகவிற்கு பின்னடைவு, இது திமுகவுடைய தோல்வி அப்படிங்கிற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. இன்னொன்னு, இது பாஜகவுடைய வெற்றி, பாஜக இதனுடைய பின்னணியில இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ பிஜேபி வலையில் சிக்கிவிட்டது விஜய் குரூப்பு அப்படி தான் நம்ம எடுத்துக்கிற வேண்டியது. இப்போ வந்து விஜய்க்கு வந்து ரொம்ப சிக்கல். அவங்க அப்பாவை போய் சந்திச்சு அவங்க அப்பாட்ட அறிவுரை வாங்கினாருன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னால் ஏற்றுக்கொள்ள முடியலங்க. அவன் ஆயிரம் அவங்க பேசட்டுமுங்க. என்னால் வந்து இந்த Adhav Arjuna செஞ்ச குற்றச்சாட்டும் சரி, விஜய் செஞ்சதாக இருந்தாலும் சரி, நிர்மல் குமாராக இருக்கட்டும், புஷி ஆனந்தாக இருந்தாலும் சரி, இவங்க வந்து பா அதாவது பாவத்திலே பெரும் பாவம் செஞ்சிருக்கிறாங்க. புத்தரை என்ன சொல்லிருக்க, நீ எதை விதைக்கிறாயோ அதை தான் அறுவடை செய்வாய். என்ன நடக்கும்னு பொறுத்து நீங்களே பார்ப்பீங்க, பாருங்க.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக விசிக மாநில இளைஞரணி செயலாளர் சங்கத்தமிழன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார், சுப்ரீம் கோர்ட்டு அந்த கரூர் சம்பவத்தை உடைய அந்த விசாரணையை சிபிஐக்கு மாற்றி இருக்கிறாங்க.
வணக்கம்மா.
இதுல பல்வேறு கருத்துக்கள் நிலவுது. உங்களுடைய முதற்கட்ட பார்வை என்னவா இருக்கு?
நான் முதற்கட்ட பார்வை சொல்வதை விட ஒரு கருத்து சொல்ல விரும்புகிறேன்.
ம்
அதாவது ஒரு விஷயத்தில் வந்து அபிப்பிராயங்கள் வந்து உங்களுக்கு ஒன்று இருக்கலாம், எனக்கு ஒன்று இருக்கலாம், கேமராமேனுக்கு ஒன்று இருக்கலாம்.
ஆனால் நீதி என்பது என்றைக்குமே ஒன்றாத்தான் இருக்கும்.
கண்டிப்பா.
நீதி வந்து மாறாது. ஆனால் என்னன்னு தெரியல, கீழ் நீதிமன்றம் வந்து தப்புன்னுது, இன்னொரு நீதிமன்றம் சரின்னுது. சரின்னு சொன்ன அதே நீதிமன்றம் அதுக்கு மேலே போனோம்னா தப்புன்னு சொல்லுது.
ம்.
இதெல்லாம் பார்க்கப்படும் பொழுது நீதி வந்து கேலிக்கூத்தாக இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் அளிக்கிறது.
ஓகே.
அது மட்டும் அல்லாது வலியவர் நினைத்தால் நீதியை வளைத்து விட முடியுமோ அப்படின்ற ஒரு எண்ணமும் தோணுது.
எண்ணம். ஆ.
ஏன்னா எங்கள் எங்கள் தலைவர் சொல்லுவார், எளியவனை கண்டால் ஏறி மிதிக்கும், வலியவனை கண்டால் வாலாட்டி செல்லும்.
ம்.
எது? சட்டம்.
சட்டம்.
இதெல்லாம் தொண்ணூறில் சொன்ன ஒரு முழக்கம். அது மாதிரி என்னுடைய ஒரு ஜெனரலான கருத்து இந்த விஷயத்தில் வந்து நம்ம கீழ் நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு,
கீழ் நீதிமன்றம் தரப்புல பல்வேறு விமர்சன கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது.
விமர்சனம் வச்சாங்க, குற்றம் தான், குற்றமே சுமத்துனாங்க.
ஆ. சோ ஆமா.
இன்னைக்கு அந்த நீதிமன்றம் வந்து குற்றம் கிட்டம் சொல்லாட்டினாலும் இன்னைக்கு சிபிஐக்கு மாற்றிருக்கிறாங்க.
மாற்றுன்னு சொல்லி.
சிபிஐ மாற்றிருக்குவது நல்லது தான், அதில் ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. இப்போ ஆம்ஸ்ட்ராங் கூட வந்து நீதிமன்றம் வந்து இதுக்கு மாற்றிருக்கு, வரவேற்கிறோம், அதில் ஒன்றும் கருத்து இல்லை.
சிபிஐ. சிபிஐக்கு.
உண்மையான குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் சரி அவங்கள கண்டுபிடிக்கட்டும். ஆனால் எங்களுக்கு என்ன ஒரு சந்தேகம் வருதுன்னா, அந்த நீதிமன்றம் ஒரு கருத்து சொல்லியிருக்கு, மாதம் ஒரு முறை வந்து விசாரித்தா போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
அப்போ இழுத்தடிப்பதற்கான வேலையை செய்ய போகிறார்களா? இன்னும் அடுத்து வந்து அவர்கள் வந்து இந்த பிரச்சாரத்துக்கெல்லாம் போவதற்கு முன்னாடி இதை வாட்டு ஒரு படி இழுத்துக்கிட்டே போகணும்னு வச்சுங்களேன், யார் குற்றவாளி என்னன்றது தெரியாமல் போயிடும்.
ம்.
யாராக இருந்தால் நம்ம குற்றவாளிகள் வந்து கண்டிக்கப்பட வேண்டும்.
<coughs>
நான் உங்கள் தொலைக்கா உங்களுடைய யூடியூப்லேயே நடந்த சனிக்கிழமை நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை நான் பேட்டி கொடுத்துருப்பேன்.
ம். ம்.
நான் அப்பயே சொன்னேன், முதல் குற்றவாளி விஜய் அவர்கள், இரண்டாவது குற்றவாளி யாருன்னா போலீஸ், காவல்துறைன்னு சொல்லியிருப்பேன்.
ஆ. காவல்துறை. ஆ.
நீங்கள் பாருங்க, எடுத்து போட்டு பாருங்கள். மூன்றாவது குற்றவாளி அந்த சிறு பிஞ்சு குழந்தைகளை அங்கே கூட்டி வந்தாங்க பாருங்க பெற்றோர்கள், அவர்கள் குற்றவாளி.
பெற்றோர்கள்.
நான்காவது சொன்னது முக்கியமான, யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, இந்த மெயின் ஸ்ட்ரீம் டிவி பூரா குற்றவாளின்னு சொன்னேன். ஏன்னா அவங்க தான் சொல்கிறாங்க, விஜய் இதோ வீட்டை விட்டு வெளியேறி விட்டார், ரேஞ்ச் ரோவரில் சென்று கொண்டிருக்கிறார், இதோ விமான நிலையத்திற்கு வந்து விட்டார், விமானத்தில் ஏறி விட்டார், தனி விமானத்தில் இதோ வந்து இறங்கி விட்டார் சொன்னாங்களா சொல்லலையா? அப்போ என்ன ஆகும், இந்த சினிமா நடிகர்கள் நடிகைகளே தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு ஒரு போதை மாதிரி, குடித்தாதே போதை, தண்ணியை அடித்தாதே போதை. ஆனால் சினிமா நடிகர் இவங்களை பார்த்தாலே போதை ஏறிடுது.
சரி, இந்த விஷயத்துல இன்டர் பண்றதுக்கு சாரி. என்ன அப்படின்னா, இதை விமர்சனமாக ஒரு பக்கம் பார்த்தாலும், அத்தனை லைவ் ஸ்ட்ரீம் இருக்கிறதுனால தான் உண்மையிலே களத்துல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருக்குல்ல.
இல்லை, அப்படி இல்லை. அதாவது எப்படின்னா, நீங்கள் வந்து நிகழ்ச்சி நடக்கும்போது நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணுங்க, தப்பு இல்லை. வேறு யாருக்காவது பண்ணுறீங்களா? இப்போ எங்கள் தலைவர் கூட தான் போய்கிட்டு இருக்க நிகழ்ச்சிக்கு, தலைவர் இதோ புறப்பட்டு விட்டார்னா போடுறீங்க, இதோ வந்து விட்டார்.
சார், புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு ஹைப் இருக்கு அவருக்கு. தன்னெழுச்சியா அவ்வளவு கூட்டம் வருது. அவ்வளவு கூட்டம் வரும்போது உண்மையாக களத்துல என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு.
அது என்ன விஷயம்னா, நீங்களே பாயிண்ட் சொல்லிட்டீங்க, சினிமா நடிகனுக்கு இது மாதிரி செய்வாங்க.
ம்.
நாளைக்கு அஜித் குமார் வந்து நான் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு அஜித் குதிச்சுட்டாருன்னா அவருக்கும் போட்டுருவாங்க. நாளைக்கு தனுஷ் வர போறாரா, நீங்கள் பாருங்கள், தனுஷுக்கு இதே மாதிரி பண்ணுவாங்க. அது பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
ஏன்னா ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டில் வந்து முதல்வரை வந்து நீங்கள் திரைப்படத்தில் தான் தேடுறாங்க. இது தமிழ்நாட்டுடைய என்னன்னு சொல் தலையெழுத்து என்னன்னு தெரியல. தமிழ்நாடு ஆந்திராவில் இந்த பொழப்பா இருக்குங்க. ஆந்திராவில் கூட துணை முதல்வரே தான் தேடி கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே ஸ்ட்ரைட்டாக வந்து முதல்வரே கொடுக்குறாங்க. நாம் வந்து வந்து சினிமாவுக்கு ஒன்றும் எதிர்ப்பான ஆட்கள் அல்ல.
ம்.
ஆனால் என்ன சொல்கிறேன்னா, சினிமாக்காரங்க இப்படி தான் இருப்பாங்க. ஏங்க, நாற்பத்தோரு பேர் செத்து போன பிறகு அவன் பாட்டு எனக்குன்னு போயிட்டாங்களா போலையா? இதே Adhav Arjuna இருக்கட்டும், இதே விஜயா இருக்கட்டும்.
சரி, இல்ல அந்த இடத்துல அந்த இடத்துல அவரை வந்து தவெக தரப்பு அனுமதிக்கல அப்படிங்கறதும் வாதமா முன்வைக்கப்பட்டிருக்குல்ல.
சரி, நான் ஒன்று கேட்குறேன்.
ம்.
அந்த இதில் பலியானாங்களா நாற்பத்தோரு பேர், இல்லை குழந்தைகள் ஒரு பத்து பேர் இருந்துச்சுல, அதில் Adhav Arjuna வோட குழந்தைகளோ இல்லை விஜயோட ஏதாவது சொந்தக்காரங்களோ இல்லை குழந்தைகளோ அது இதாகிருச்சுன்னா ஒரு ஜம்முனு எனக்குன்னு போவாரா?
ம்.
நான் கேட்குற கேள்வி ஒரு நியாயமான கேள்வி. நீங்கள் தவிர்த்து நீங்கள் தவிர்த்து எஸ் ஆக முடியாது. அப்படி போவோம் போவாங்களா? ஐயோ என் குழந்தை போச்சு, என் குழந்தைக்கு பிரச்சனை நடக்கக்கூடாது.
கண்டிப்பா.
ஆனால் எல்லா பையன் குழம்பும் குழந்தையும் குழந்தை தானே.
ம்.
அவள் தொ தொண்டை குழந்தை செத்தா செத்துட்டு போகுது அரசியல், தான் குழம்பு மட்டும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ அயோக்கியத்தனமான செயல். அது சினிமா நடிகர் அப்படி தாங்க இருப்பாங்க. அவங்க பூரா கனவு உலகத்தில் வாழ்கிறாங்க. நான் எதுக்கு சினிமா உலக நடிகர்களை பற்றி இவ்வளோ பேசுகிறேன்? எம்ஆர் ராதா அன்னைக்கே சொன்னார், நீ கொடுக்குற காசுக்காகத்தான் நான் குத்தாட்டம் போடுறேன் குத்தாட்டம் போடுறேன், நான் ஒரு கூத்தாடி, என் பின்னால் வராதுன்னு சொன்னார்ல. அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் ஒன்றும் வந்து விஜய் வந்து எதிர்க்கலை. நாற்பத்தோரு உயிர் இறந்து போனதுக்கு நீ எதையாவது வந்து வீர வணக்கம் செலுத்தினியா? இன்றைக்கி நான் பெருமையாக சொல்கிறேன், ஏன் இது பேசுறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. இந்த நாற்பத்தோரு உயிர்களுக்காக மெழுகுவர்த்தி ஏற்றி வீர வணக்கம் செலுத்தியது, அஞ்சலி செலுத்தியது தமிழ்நாட்டிலே விடுதலை சிறுத்தைகள் எங்கள் தலைவர். போய் நாங்கள் ஸ்பாட்டுக்கே போய் முந்தானத்து ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் எல்லாரும் கொடுத்தோம். ஐம்பதாயிரம் சாதாரண அமௌண்ட்டு தான். ஆனால் நாங்கள் போய் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா, காசு முக்கியம் இல்லை, அவங்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை இப்போ இருக்குங்க, பசி எடுக்குதுங்க, இல்லை எனக்கு பசியாக இருக்குங்க, அப்போ சாப்பாடு வந்தால் தானே.
ம்.
அதை விட்டுவிட்டு நான் வந்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நான் பாட்டுக்கு இருக்கும்போது அப்போ சாப்பாடு கொடுத்து என்ன பயன்? இவங்களுக்கு அவங்களுக்கு காசு பணத்தை விட ஒரு தலைவன் வந்து ஆறுதல் கொடுக்கணும். நீ தானே தலைவன். நீ மூணு நாளைக்கு பின்னாடி வர்ற, டிவியில் வர்ற, வந்து டைலாக் பேசுகிற, சினிமா படம் பஞ்சு டைலாக் மாதிரி அப்படியே ட டச்சப் பண்ணிக்கிட்டு அப்படியே ட்ரிம் பண்ணிக்கிட்டு வந்து பேஸ் டோனில் பேசுகிற.
சார், விஜய் ஒரு நடிகர் அப்படிங்கிறதுக்காகவே அப்படிங்கிற காரணத்தினாலேயே அவர் எல்லா தளங்கள்லயும் நடிகரனா விமர்சிக்கப்படுறாரோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் முன்வைக்கப்படுது.
அப்படிலாம் இல்லை. நடிப்பு நடிக்கிறது வந்து தப்பு இல்லை, நல்லா நடி தம்பி. ஆனால் மக்கள்கிட்ட நடிக்காதேன்னு சொல்கிறோம். சினிமாவில் நடி, ரைட்டா?
ம்.
ஆனால் மக்கள்கிட்ட வந்து நீ உண்மையாயிரு, மக்களை நேசி. அதைத்தான் நான் அன்னையிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நான் அன்னைக்கு அப்போ அடிக்கடி நான் உங்கள் சேனல்லேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், திரைப்படத்தில் வந்து நடிக்கிறது தப்பு இல்லை, நல்ல நடி.
ம்.
ஆனால் அரசியலில் வந்தும்போது நடிக்காது, மக்கள்கிட்ட உண்மையாக இருங்க. நான் சொல்லலாம் விடுங்க, நான்லாம் ஒரு சாதாரண ஆளுங்க. அவங்க அப்பா எவ்வளோ பெரிய இயக்குனர் தெரியுமா?
Yes, yes.
S A Chandrasekhar. அவர் சொல்கிறாருங்க, இவனை யாரோ வந்து என் பையனை வந்து தப்பாக வழி நடத்துகிறாங்க, ஒழுங்காக வழி நடத்தலை அப்படின்னு அவரே சொல்கிறாரு. நானே சொல்கிறதுக்கு இன்னொன்று திரும்ப ஒன்று சொன்னால் நீ அதிர்ச்சி ஆயிருவீங்க. ஒரு சோசியம் பார்க்குறாங்க இப்போ கடைசி அதிர்ச்சி செய்திங்க. பாண்டிச்சேரி ஒரு சோதிஷம் அவர், அவன் சோசியக்காரன் சொல்லிட்டானா, நீ வந்து பிரம்மச்சாரியாக இருப்ப, பொண்டாட்டி விரட்டி விட்டாங்க. பிள்ளை குட்டியுடைய பந்தத்தில் இருக்காத, பிள்ளை குட்டியை விரட்டி விட்டாங்க. அம்மா அப்பாவும் பக்கத்தில் வைக்காத, விரட்டி விட்டாங்க.
இதெல்லாம் தகவலா உண்மையா சார்?
உண்மை சிஸ்டர், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவங்க வந்து இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பிரம்மச்சாரிய யோகம் உனக்கு வருது, நேராக போய் நீ சேரில் உட்காந்துடலாம் அப்படின்னு அவன் லூசாக்கி விட்டாங்க.
இப்போ Adhav Arjuna போய் நேராக போய் அங்கே போய் மோடி அமித்ஷா காலில் விழுந்து அங்கே வந்து சிபிஐக்கு வாங்கிட்டு வந்துட்டாப்புல. அன்னைக்கு போகும்போது என்ன சொன்னார், நான் விளையாட போகிறேன், நான் வந்து என்னுடைய மேட்சுக்காக போகிறேன்னு சொன்னார்ல பேட்டியில்.
ம்.
இன்னைக்கு பேட்டியை திருப்பி போட்டு பாருங்க. இப்போ என்ன சொன்னால், மூணு நாலு நாளாக நான் ஃபுல்லாக இந்த வேலையை தான் பண்ணிக்கிருக்கேன்றாப்புல. நீ எங்கேப்பா போன, எதுக்குப்பா போன அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது இல்லை. அதனால் முழுக்க முழுக்க இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், தமிழக மக்களை அந்த சினிமான்ற அந்த மோகம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பயன்படுத்தி அவர்களை த தற்கூரியாக மாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
ம். சார், இந்த விஷயத்துல விஜயோடைய இத்தனை கால மௌனம் வந்து கண்டிப்பா விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுது. அவருடைய தரப்பையும் அனுமதி கேட்டிருக்காங்க. இந்த வீக்ல டேட் ஃபிக்ஸ் பண்ணி போவாங்க அப்படின்ற தகவலும்.
ஏங்க, எவனாவது ஒருத்தன் வந்து ஒரு ஆறுதல் சொல்கிறதுக்கு அனுமதிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களாங்க?
சார், அவர் போனாதான் கூட்டம் கூடுது, உடனே அங்க இறந்துடுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன் வைக்கிறாங்க.
ஏன் நைட்டில் போப்பா தம்பி, அன்னைக்கு ஏற்கனவே நைட்டில் போனேன், ஒவ்வொரு ஊருக்கா போனேன் இல்லை.
ஒருத்தர் அப்படின்னா நைட்ல போய் பாத்துடலாம் சார்.
ஆ
நாற்பது பேரையும் நாற்பத்தோரு பேரையும் எப்படி நைட்ல ஒரு ஒரே டைம்ல
அதெல்லாம் அழகாக பார்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாற்பத்தோரு பேர் சினிமா அடிக்கிறது உனக்கு தெரியாதான்? இது போட்டுக்க, மேக்கப் போட்டுக்க, மேக்கப் போட்டுட்டு மா மாறு வேஷத்தில் போ, மாறு வேஷத்தில் போய் ரெண்டு குடும்பம் மூணு குடும்பம் நாலு குடும்பத்தை பாரு, எங்கேயாவது தங்கு, அடுத்த நாலு குடும்பத்தை பாரு, பார்த்துட்டு வாப்பா. இங்கே பாருங்க இங்கே பாருங்க, இப்போல்லாம் வந்து அது முடிஞ்சு சுண்ணாம்பாயிருச்சுப்பா, செத்துக்கிட்டு அவங்க நேரம் இதாகி போயிருப்பாங்க.
சார் ஐ
குழந்தைங்க எப்படி தான் நீங்கள் அப்படி கேள்வி கேட்குறீங்க எனக்கே தெரியலங்க.
இல்ல சார், இத்தனை விமர்சனங்கள் வைக்கப்பட்டாலும் இத்தனை விமர்சனங்கள் வைக்கப்பட்டாலும் கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்கள் விஜய் தரப்பு விஜய்க்கு ஆதரவு தான் நிக்கிறாங்க.
பத்து குழந்தை வந்து செத்து போச்சுங்க.
பாதிக்கப்பட்ட மக்களே உச்சநீதிமன்றத்துல வாதங்களை முன் வச்சிருக்கிறாங்க, காவல்துறை மேலதான் தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
நான் காவல்துறை மேலே குற்றம் இல்லைன்னு சொல்லலை.
ம்.
நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், அந்த ஊர்ல இருந்து அவங்களே பாதிக்கப்பட்டவனே ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியாக்கும் இப்படியாக்குன்னு சொன்னாங்க. நீ சொல்கிறீங்களே, இவங்கள மாதிரி தற்குறிப்பையில் உலகத்தில் எவனுமே இருக்க மாட்டாங்க. சொந்த பிள்ளையை கொண்டு விட்டாங்க, சொந்த பிள்ளையை போய் அவங்க வந்து நெரிசலில் செத்து போச்சுங்க, நீ வந்து டயலாக் பேசிக்கிறாங்க. இதுதாங்க போதைன்றது. நான் திருப்பி திருப்பி என்ன சொல்கிறேன்னா, உன் குழந்தைடா, உன் பிள்ளைடா, அவன் வருவானா? ஏங்க நீ இவ்வளவு சொல்கிறீங்களா?
ம்.
அப்போ தொண்டை மூலம் சாகட்டும் அடி வாங்கி, ஆனால் இவங்க மட்டும் எஸ்கேப்பாக போகணும், இவங்களுக்கு மட்டும் பாதுகாப்பு. இது என்னங்க ஒரு நாக நாகரிகம்? உண்மையான தலைவனாக இருந்தாலும் அன்னைக்கு ஸ்பாட்டில் அங்கேயே இருந்திருக்கணுங்க.
சார், அந்த சமயத்துல அவர் அங்க ஸ்பாட்ல இருக்கிறது கரெக்டா இருக்குமா?
எஸ்ஐ வரக்கூடாதுங்க.
இன்னும் அதனால சார், அது அந்த இடத்துல அவர் இருந்தா இன்னும் கூட்ட நெரிசல் அதிகரிக்கும், இன்னும் கூடுதலாக உயிரிழப்பு ஏற்பட்டுருச்சுன்னா அப்ப அதுக்கு யார் பொறுப்பேத்துக்கிறது?
ஏன் என்னங்க பிரச்சனை? நீங்கள் என்னமோ வானத்திலேருந்து ஒரு குதிச்சு வந்தவர் மாதிரி அவங்க திட்டமிட்டு பண்ணதுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைங்க. அவங்க திட் யார் Adhav Arjuna திட்டம், அவர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு.
யாருடைய திட்டம் சார்?
கூட்டத்தை பூரா ஒரே இடத்துல வந்துருக்கு அவங்க இது பண்ணியிருக்கிறாங்க, கூட்ட நெரிசலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக. அதில் ரெண்டு பேரும் செத்து, அவங்க இவ்வளோ பேர் சாகணும்னு எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஒன்று ரெண்டு பேர் செத்தா ஒரு ஃபேமஸ் ஆகிடலாம். எப்படி வந்து அறிஞர் அண்ணா அவர்கள் இறந்த பிறகு பன்னிரெண்டு பேர் வந்து செத்து போனாங்க தெரியுமா ட்ரெயினில் வந்து.
ம்.
அதேமாதிரி எம்ஜிஆர் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கும் பொழுது எம்ஜிஆரை நோக்கி அந்த ட்ரெயினில் போனாங்க பார்த்தீங்களா, பல
ம்.
நாட்கள் பல மணி நேரம் பயணித்து தான் அங்கே போச்சு.
நேரம் போனாங்க.
இது மாதிரி வரலாற்றில் இடம் பிடிக்கணும் இருக்காத. முதல்ல வந்து என்ன பண்ணாங்க, திருச்சியில் ஏர்போர்ட்டில் குமிச்சாங்க ஆளுகளை பூரா கொண்டாந்து. இதே மாதிரி இங்கே வந்து கரூரில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஆளை குமிக்கிறாங்க.
சரி, இத்தனை பேர் குவிக்கிறாங்க அப்படின்றது அப்ப உளவுத்துறைக்கு தெரிஞ்சிருக்கலாம். அப்ப இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அதுதான் நான் சொல்கிறேன். நான் இன்டெலிஜென்ஸும் தப்பு தானே சொல்கிறேன். அவங்க நினச்சி தானே காப்பாற்றிடலாம் மக்களை. அன்னைக்கு வந்து உள்ளே போகக்கூடாது, உள்ளே போனால் நசிங்கி செத்துருவாங்க இப்போ மக்கள், போகக்கூடாது, விஜய் பரப்பிட்டு போனால் உன்னை கைது பண்ணணும்னா மேட்டர் முடிஞ்சு போயிருக்கும். அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, விஜயை போகக்கூடாது தடுத்தோம்னா அது ஒரு பிரச்சனை ஆயிரும் ஆளுங்கட்சிக்கு அப்படின்னு அவங்க பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு ஒரு நம்புகிறேன், எண்ணுகிறேன்.
ம்.
ஆனாலும் கூட இது தவறு. இது வந்து நீ போச்சுங்க, உயிர் போச்சுங்க. நீ அதெல்லாம் யாரும் கவலைப்படல. நல்லா ஜாலியாக கோர்ட்டு என்ன சொல்லுச்சு, அது என்ன சொல்லுச்சு, இது என்ன, நாற்பத்தோரு உயிரில் பத்து உயிரில் நம்ம பிள்ளைகளா இருந்தால் கற்பனை பண்ணுவோம். அவனை எதுக்கு சொல்லிருப்பா விஜய் சொன்னால் வார நான் நக்கலுக்கு விஜயன்றா அதுன்றா, நம்ம பிள்ளைய போய் அங்கே போய் நசிந்து நம்ம இப்படி உட்காந்து டைலாக் பேசியிருப்போமா? திருட்டு பயலுங்க அவங்களாம். சும்மா இவங்க போல் அடையணும்னு இருக்க பிள்ளைகளை கொண்டு விட்டாங்க, பத்து பிள்ளைகளை. அந்த பிள்ளைகளை இன்றைக்கி வளர்ந்து எவ்வளோ ஒரு வரலாற்றில் இடம் பிடிச்சிருக்குங்க. அந்த பிள்ளைகளை கேட்டுச்சு விஜயை பார்க்கணும், விஜயை பார்க்கணும் கேட்டுச்சு, இவங்களே மைண்டில் ஏற்றுறது, ஏ விஜயை பாரு, அதை பாரு, இதை பாருன்னு போச்சுங்க பாவம் உயிர்.
சரி, இப்ப இந்த சம்பவத்துல நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி மதுரை கிளையில ஒரு தீர்ப்பு இருக்கு.
அதான்
அதே போல உச்ச உயர்நீதிமன்றம் ஒண்ணு சொல்றாங்க, உச்ச நீதிமன்றம் ஒண்ணு சொல்றாங்க. ஆஹ் ஒருவேளை மாநில அரசு தரப்புல வரக்கூடிய அந்த வாதங்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய ஆளும் அரசுக்கு சாதகமாகவும், உச்ச நீதிமன்றம் தரப்புல வரக்கூடிய அர ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறது மத்தியில ஆளக்கூடிய அரசுக்கு சாதகமாகவும் வருது அப்படின்னு பார்க்கலாமா?
நான் நீதிமன்றத்தை பற்றி நான் எதுவும் குறை சொல்ல விரும்பலை, ரைட்டா?
ஓகே,
என்னுடைய கருத்தை தான் நான் எடுத்துமே பதிவு பண்ணேன். என்றைக்குமே வந்து கருத்துக்கள் மாறுபடலாம், மாறுபட்ட கருத்துக்கள் வரலாம், மாறுபட்ட அபிப்பிராயங்கள் வரலாம், மாறுபட்ட கொள்கை கோட்பாடு கூட இருக்கலாம். ஆனால் நீதி வந்து உலகத்தில் எல்லாருக்கும் ஒன்று தான்.
ஒரே மாதிரி இருக்கணும்.
பாதிக்கப்பட்டவன் பக்கம் நின்று நீதி வழங்க வேண்டும்.
கண்டிப்பா.
அதை அவங்க செய்யலையா, இல்லை செய்வாங்களா, இல்லை செய்ய மாட்டாங்களா, இல்லை யார் பின்னாடி இயக்குவாங்களான்ற எனக்கு தெரியாது. என்னுடைய பார்வை அந்த பத்து குழந்தைகள் பக்கம் நின்று நான் பேசுகிறேன். அந்த மற்றவனை கூட விடுங்க, இந்த வயசான கிழட்டு பையெல்லாம் போய் சத்தது நல்லது இந்த நாட்டுக்கு அப்படின்ற மாதிரி கூட சில நேரங்களில் மனசில் எனக்கு தோணும். ஆனால் அது ரைட் இல்லை. ஆனால் பத்து குழந்தை என்ன தப்பு பண்ணுச்சு? நான் திருப்பி திருப்பி அதான் கேட்குறேன். இவன் கூட போய் விஜயை பார்க்கணும், விஜயை பார்க்கணும், சினிமாவில் பார்த்து பத்தாது, அங்கே போய் பார்க்க கூட போயிருக்கலாம் சத்தியம்.
ம்.
ஆனால் குழந்தை அப்படி இருந்திருக்கு, குழந்தைக்கு என்ன தெரியும் பாவம், அதுவாக தானாக நடந்து போச்சு, நீ தானே கூட்டி போயிருக்கிறாங்க. என்னால் ஏற்றுக்கொள்ள முடியலங்க. அவன் ஆயிரம் அவங்க பேசட்டுமுங்க. என்னால் வந்து இந்த Adhav Arjuna செஞ்ச குற்றச்சாட்டும் சரி, விஜய் செஞ்சதாக இருந்தாலும் சரி, நிர்மல் குமாராக இருக்கட்டும், புஷி ஆனந்தாக இருந்தாலும் சரி, இவங்க வந்து பா அதாவது பாவத்திலே பெரும் பாவம் செஞ்சுருக்கிறாங்க. யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத பாவம் செஞ்சுருக்கிறாங்க. இவங்களாம் அந்த உணர்வில் இவங்க எப்படி நாட்டை காப்பாற்றுவாங்கன்னு தெரியல. கேட்டோம்னா அங்கே நெரிசல் வந்துருச்சு, அது வந்துருச்சு, இல்லை போலீஸ் பிரச்சனை பண்ணுற, உனக்கு அறிவு வேணுமா இல்லையா? நீ என்ன சொல்கிற? ஊழல் இருக்குது, பத்து ரூபா பத்து ரூபா மேடையில் பேணியா பாடினியா பாடலையா? நீ எங்கனையா வாய் திறந்து சொல்லிருக்கலாம்ல, டே பத்து ரூபா கூட கொடுத்து அங்கே போய் குடிக்காதீங்கடா சொன்னார பிள்ளை எங்கன்னா சொல்கிறத சொல்லுங்கள்.
ம்.
அந்த இடத்துல பேட்டி பண்ணாலும் வந்து நடந்த பேட்டியில் யாரும் எனது ரசிகர்கள் குடிக்கக்கூடாது, அங்கே மீட்டிங் வரையும் குடிக்க வரணும்னு எல்லாம் குடிச்சுட்டு குடிகார குப்பைங்க தான் எனக்கு வந்திருக்கிறாங்க. அன்னைக்கு பூரா பார்த்தோன்னா எல்லா டாஸ் மாதிரி இந்த கவர்மெண்ட் திறந்து வச்சிருக்குது. அதெல்லாம் பேசுறது இவங்களுக்கு துப்பு இல்லை.
ஏன் பத்து உயிர் போச்சுங்க, நீங்கள் என்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியல நெறியாளர் அவர்களை. நீங்கள் என்ன நினச்சிக்கோங்க, இதுக்கு வந்து இவங்கெல்லாம் வந்து உண்மையிலே வந்து இவங்களை வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல.
இல்ல இந்த வழக்கு
நான் ஏதாவது பேசி விடுவேன் அப்புறம்.
இல்ல சார், இந்த வழக்கு சிபிஐக்கு மாறினதுல இரண்டு விதமான பார்வைகள் முன்வைக்கப்படுது. ஒண்ணு, இது திமுகவிற்கு பின்னடைவு, இது திமுகவுடைய தோல்வி அப்படிங்கிற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. இன்னொன்னு, இது பாஜகவுடைய வெற்றி, பாஜக இதனுடைய பின்னணியில இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
சூப்பர், நீங்களே ஆன்சர் சொல்லிட்டீங்க. அப்போ பிஜேபி வலையில் சிக்கிவிட்டது விஜய் குரூப்பு அப்படி தான் நம்ம எடுத்துக்கிற வேண்டியது. அப்போ பிஜேபி வந்து உதவி செய்யுதுன்னா எதுக்கு உதவி செய்யுது?
இல்ல சார், இது இல்ல இந்த கருத்தையே
பிஜேபி தான் எனக்கு கொள்கை எதிர்னு ஏற்கனவே பிரகடனப்படுத்திட்டாரு.
ஆமா கண்டிப்பா.
அப்போ பிஜேபி இவரை வளைத்து விட்டார்கள். எப்படி வந்து எடப்பாடியை வளைத்தார்களோ, எடப்பாடி சம்பந்தி பேரை சொல்லி வளைத்தார்கள்ல, எடப்பாடி மயம் பேரை சொல்லி வளர்த்தாங்களே, உங்களுக்கு தான் தெரியல இன்கம் டேக்ஸ் ரைடுன்னு, அதான் உண்மை. அது மாதிரி இந்த கொலை மேட்டரை வச்சு வளைச்சு விட்டாங்க பாவம். இப்போ வந்து விஜய்க்கு வந்து ரொம்ப சிக்கல். அவங்க அப்பாவை போய் சந்திச்சு அவங்க அப்பாட்ட அறிவுரை வாங்கினாருன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இந்த நேரத்தில்.
சரி, இந்த இந்த பாஜக பின்னணியில இருக்குது அப்படிங்கிறதையே திமுக கட்டு விடும் ஒரு கட்டுக்கதை அப்படின்னு தவெக தரப்புல சொல்றாங்க.
தவெக வந்து தலைவர் விஜய் கூட ஒரு நல்ல எண்ணத்தில் கூட கட்சி ஆரம்பிச்சிருக்கலாம்.
ம்.
நான் ஒன்றும் அதை முரண சொல்லலை, நான் சொல்கிற ரொம்ப முக்கியமான குஞ்சுகளை அணி அதனால் அணில் குஞ்சுகளை உங்களுக்கு தான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. அவர் நல்ல எண்ணத்தில் கூட நல்லா நம்ம சம்பாரிச்சிட்டோம், இரநூறு கோடி வாங்குகிறோம், முந்நூறு கோடி வாங்குகிறோம், சரி நம்ம மக்களுக்கு எதாவது சர்வீஸ் பண்ணலான்னு வரலாம். ஆனால் அவன் சேர்ந்துருக்கிற ஆள் போனால் சரியில்லை, எல்லாம் திருட்டு பயலுங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேனே, Adhav Arjun பிஜேபி லிங்கில் இருக்கிறவர். அவங்க மாமியா இருக்குல்ல, மாமியா மாமியா பிஜேபியில் பொறுப்பில் இருக்குது. ஒரே மாமியா வீட்டிலேயே சோறு சாப்பிட்டுக்கு இருக்காரு. நைட்டு போனால் மாமியா பேசுமா பேசாதா, கருத்து சொல்லுமா சொல்லாதா, அது ஒரு க முடிஞ்சா. அதே மாதிரி ஆனந்த், புஸ்ஸி ஆனந்த், புஸ்ஸி ஆனந்த் பிஜேபி லிங்கில் இருக்கிற ஆள். அது ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்ச விரை கடை வச்சுருந்தாருங்க, குப்புசாமி அவர் பேர். அவர் இப்போ வந்துக்கிட்டு பெரிய டெவலப் பண்ணி அவர் போயிட்டார். எல்லாம் பிஜேபி நடத்துறது. அடுத்து முக்கியமானது ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஒருத்தர் இருக்காரா, உள்ளே இருக்கிறாரா, நிர்மல் குமார் வந்து பிஜேபியிலிருந்து வந்தாள்.
நிர்மல்குமார்
இன்னொரு ஐஏஎஸ் அதிகாரி ஐஆர்எஸ் ஐஆர்எஸ் எல்லாம் ஒரே குரூப்பு தான், ரேஞ்ச் தானே.
ஐஆர்எஸ் அதிகாரி. ஆ
அவர் யார்? இவர் டோப்பாவை அவுத்தவர். நான் சொல்லலாம் உண்மை, யாரும் தப்பாக எடுத்தீங்கன்னா நீ அனில் குஞ்சு கத்திக்கிறீங்க, எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. அதாவது ரைடு விட்டாங்கல்ல, ரைடு விடும்போது இவர் தான் உள்ளே போய் எல்லாம் செக் பண்ணிவிட்டு அவர் டோப்பா முடியவே திறந்து பார்த்துருக்கிறாரு. அதெல்லாம் டென்ஷன் ஆகிட்டாப்புல விஜய். எனக்கு கடைசி செய்திங்க பிரதர் சிஸ்டர். அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஏய் என்ன நீ ஏன் இதே சொல்றியா, நான் யாருன்னு காட்டுறேன்னா மேலே வந்து ரஷ்யரை காட்டினது, போட்டாலும் எடுத்து காட்டினது. அதை வச்சு இவங்க மிரட்டி கொண்டாந்துருக்கிறாங்க, கட்சி ஆரம்பிக்கணும் எங்களோட வரணும் அப்படின்னு, இல்லைன்னா உன்னை வந்து ரைடு விட்டுருவோம். இப்போ கூட ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னாங்களா, ஏதோ ஒன்றரை கோடியா ஏதோ இன்கம் டேக்ஸ் பாக்கி இருக்குது அப்படின்ற மாதிரி. இது மாதிரி பல வேலை செய்வாங்க. அது மட்டும் இல்லை, நீ சொ நீ நிர்மல் குமார் நீங்களே சொல்லிட்டீங்க. இந்த டீமு எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவன் ஜான் ஆரோக்கியசாமி யார், எல்லாம் இந்த டீமு. இவங்க வந்து விஜய் ஒரு நல்ல எண்ணத்தில் ஆரம்பிச்சிருந்தாலும் கொண்டு போய் பிஜேபியில் வித்துட்டாங்க. அதுதானே சொல்கிறோம், விஜய் தம்பி நீ கவனமாக இருங்க. நீங்கள் வந்து சினிமா நல்லா குத்தாட்டம் ஆடலாம், ஆனால் அரசியல் அப்படி இல்லை. அரசியல் ரொம்ப மோசமானது. நான் அடிக்கடி சொல்லுவேங்க, அதாவது அரசியல் என்பது ரத்தம் சிந்தாத யுத்தம், யுத்தம் என்பது ரத்தம் சிந்தும் அரசியல்.
ம்.
அப்போ ரொம்ப கவனமாக செயல்படு. இல்லாட்டினா நீ பாட்டுக்கு சரி போய் ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்ற மாதிரி நினச்சிடாத. அப்படியே பா பாருங்க, நாற்பத்தோரு உயிர் போச்சு இல்லைங்க. முழுக்க முழுக்க சொல்கிறேங்க, அவரை வந்து பிஜேபிகிட்ட போய் விற்றுட்டாங்க.
சார், இது ம், இவ்வளவு கூட்டம் விஜய் வராரு அப்படிங்கிறதுக்காக கூடுறதுனாலயே அவர் ஆரம்பத்துல இருந்து பாஜகவை எதிர்த்து தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதனாலேயே அவர் பாஜகவுடைய பி டீம், பாஜகவுடைய பி டீம் அப்படிங்கிற ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதல.
அவர் பி டீமா ஏ டீமாலாம் நம்ம சொல்லலைங்க.
ம்.
நான் மீண்டும் சொல்கிறேன், தெளிவுபடுத்துகிறேங்க, குழப்பமே இல்லாமல். அவர் ஒரு நல்ல எண்ணத்தில் கட்சி ஆரம்பிச்சிருக்கலாம், மக்களுக்கு பணியாற்றலாம் கூட வரலாம், இல்லை திருசா சொல்லி கூட ஆரம்பிச்சிருக்கலாம்.
ம்.
ஏன்னா அந்த அம்மா ஒரு இதில் சொல்லுது பேட்டியில், நான் அடுத்து சிஎம் ஆறேன் அப்படின்னு. அந்த அம்மா நேரடியாக சிஎம் ஆக முடியாது. ஜெயலலிதா அம்மையார் மாதிரி எம்ஜிஆர் வந்தார், அடுத்து ஜெயலலிதா அம்மா வந்துச்சு, அதனால அந்த அம்மா கூட அடுத்து வரலாம்னு நினைக்கலாம். இது பூரா ஒரு கற்பனைன்னு நினைக்காதீங்க, ஒரு அனுமானம். அப்போ இதெல்லாம் பல காரணங்கள்ல அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனால் இப்போ இந்த சு சுற்றி இருக்கிறாங்க பாருங்க இந்த இந்த பயலுக, இவங்க பூரா ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் கொண்டு போய் வித்துட்டாங்க. நாளைக்கு நாட்டுக்கு தானே சிக்கல், தமிழ்நாட்டுக்கு. அவர் வாட்டுக்கு இப்போ இந்த படம் நடிச்சார்ல, படம் நல்லா ஓடத்தான் போகும், நிச்சயம் நானே போய் டிக்கெட் வாங்கி படத்தை பார்ப்பேன். இன்னொரு படத்தை நடிச்சுட்டு போக வேண்டியதானே.
சார், அப்போ நடிகர்கள் யாருமே அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்றீங்களா?
நல்லா வரட்டும், எம்ஜிஆர் மாதிரி வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எம்ஜிஆர் செஞ்ச ஒரு வரலாறு சொல்லட்டுமா?
ம்.
நீங்கள் அதிலே வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க, அப்போயே நீ காரி துப்பிடுவீங்க விஜயை, துப்புனேன்னு நான் பொறுப்பு இல்லை. மீள் இதே வேலையாக இருக்குது. என்னன்னா எம்ஜிஆர் வந்து இதே மாதிரி ஒரு மீட்டிங் போட்டாருங்க. மீட்டிங் போடும்போது நல்ல கூட்டம். இது என்ன கூட்டம் இதை விட ஆ தெரியுமா கதை தெரியுமா உங்களுக்கு?
அந்த ஆண்கள் எல்லாருக்கும் ம்.
அது எவ்வளோ பெரிய சொல்லுங்கள் மக்களுக்கு. நான் எனக்கு தெரிஞ்ச என்ன பிரயோஜனம், மக்களுக்கு தெரியுமில்ல. ஆண்கள்லாம் நான் வந்து ஒரு விஷயம் சொல்ல போகிறேன், பெண்கள்லாம் காதை பொத்திக்கிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆ.
உடனே வந்து பெண்கள்லாம் ஐயோ ஏதோ முக்கியமான மேட்டர் சொல்ல போகிறாரு, இப்போ குழந்தைகள்லாம் கூட்டிகிட்டு வெளியில் போயிட்டார். போய் முடிச்சவரே போயிட்டு வாங்க அண்ணா நாமம்னு இருக்காரு. அவங்க உடனே ஒருத்தன் கேட்டுக்க, என்னங்க நீங்கள் வாட்டி இப்படி சொல்லிட்டு? ஆமாப்பா, ஒரே நேரத்தில் எல்லாரும் போயிருந்தீங்கன்னா உள்ளே நசிஞ்சிருப்பீங்க, பெண்கள் இன்னும் பலவீனமானவர்கள், குழந்தை பலவீனமானவர்கள் நசுக்கி கொண்டிருப்பீங்க அப்படின்னு இவ்வளோ முறையாக செஞ்சிருக்காரு.
ம்.
அவர் தலைவர். உனக்கு அந்த அறிவு இருக்கா?
சரி.
நீ லைட்டை போட்டு போட்டு ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கிட்டு இருக்கிற.
சார், அந்த விஷயம் எல்லாருமே ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்குறாங்க. அது ஒரு அப்போ அந்த கரூர் சம்பவம் நடக்கல. அது ஒரு சாதாரணமா அவரு எனக்கு இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு அப்படின்னு ஒரு ரசிக்கிறது ஒரு இயல்பு தானே. அவரு ஒரு விளையாட்டா
அது வந்து அதுக்கு பேர் அதுக்கு பேர் சைக்கோ. நீ தான் உலக லெவலில் புகழ் பெற்றுட்டியே, உன் படத்துக்கு தான் ரத்தம் சிந்தி கட் அவுட் வைக்கிறேன், பாலை ஊத்துறான், இன்னும் என்னத்தை பார்க்குற?
அதான் சார், அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ஆ
நான் நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், என்ன என்ன நம்பி இவ்வளவு பேர் வராங்க அப்படிங்கிற ஒரு
கொண்டு போட்டியடா தம்பி கடைசியா. நான் ரசிச்ச கரெக்டு, இப்படி கொள்ளுவியா நீனு? நீ காப்பாற்றுறது நீ ஹீரோ, நீ அங்கே நின்றுருந்தனால ஹீரோ. இறப்பை வந்து நம்ம சரிய முடியாது, செத்து போயிட்டாங்க. நின்றுருந்துருக்கணும். ஆயிரம் வருடம் பிரச்சனை. என்ன திமுக, என்ன அதிமுக, என்ன பிஜேபி, நீ நில்லு ஸ்பாட்டில், நீ தான் ஹீரோ ஆச்சே. நான் நிப்பேன் என் மக்களோட, என்னை எவன்டா அடிக்க வர்றது, நான் எந்த தவறு செய்யலை அப்படி நின்றுருந்தேன்னா நானே பாராட்டிருப்பேனே. ஆள் அப்ஸ்காண்ட் ஆகிட்டியாப்பா தம்பி, எங்கிட்டு போனேனே தெரியல, தேடிட்டு திருறாங்க. இப்போ நேராக போய் நீதிமன்றத்தில் போய் ஒரு ஆளை அனுப்பி விட்டுட்டு அங்கே பிஜேபி காலில் விழுந்து ஒரு கா இதை வாங்கிட்டு வந்திருக்கு. நடத்துங்க நடத்துங்க. ஆனால் நீ எல்லாரும் ஏமாற்றலாம், ஆண்டவனை ஏமாற்ற முடியாது.
சார்
ஆண்டவனை அவனு சாமியை சொல்ல, பிரபஞ்சத்தை ஏமாற்ற முடியாது. பத்து பேர் என்ன நாற்பத்தோரு பேரை கொன்றிருக்கிறீங்க. இது யார் குற்றவாளியோ அவங்களுக்கு தண்டனை அடைக்குங்க.
புத்தர் என்ன சொல்லிருக்க, நீ எதை விதைக்கிறாயோ அதை தான் அறுவடை செய்வாய். என்ன நடக்கும்னு பொறுத்து நீங்களே பார்ப்பீங்க, பாருங்க.
இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கும்போது இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கேம்பெயின் பண்றாரு. அதுல தவெகவுடைய கொடியும் பறக்குது. ஆஹ் பிள்ளையார் சுழி போட்டுட்டாங்க அப்படின்றாங்க. உண்மையாக அதிமுக தவெக கூட்டணி அமையுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்போ பிஜேபி எங்கே போகும்?
பிஜேபி அவங்களுடைய கூட்டணியில இருக்காங்க. இது சம்பந்தமா இன்னும் தவெகல இருந்து எந்த ஒரு அறிவிப்பும் வரல.
ஏற்கனவே பிஜேபியும் அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் ஒற்றுமையாக இருக்கிறாங்க.
அவங்க தொடர் மௌனமா தான் இருக்காங்க.
யாரு
தவெக தரப்புல இருந்து இன்னும் எந்த ஒரு அறிவிப்பும் வரல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாங்க.
எல்லாம் பேசுவாங்க அரசியலில் வந்து, பாப்பா ஒன்றா சேருவோம்ப்பா அப்படின்னு பேசலாம்.
ம்.
இவருக்கும் கூட ஆசை இருக்கலாம், ஒன்று சேர்ந்து என்னை நான் முதல்வராக நீ முதல்வராக கூட ஆகலாம்னு முயற்சிக்கலாம். பட் அப்படிலாம் சேர்ந்தாருன்னா இவருடைய அந்த மாசு போயிடும். இப்போ ஆள் கூட்டம் வர்றாங்களே, இப்போ குண்டாக்க மண்டாக்க வர்றாங்களே சாகுற அளவுக்கு, அந்த மாசு போயிடும்.
ம்.
அப்போ நாளைக்கு அவரும் ஒரு சாதாரண ஒரு லீடராக தான் போவார்.
ஓகே.
இப்போ நீங்கள் மாஸ் லீடர் தான், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. மாஸ் எப்படி நடிகரோ அதே மாதிரி நான் எவ்வளோ தான் எவ்வளோ விமர்சனம் பண்ணால் அதை ஒத்துக்கிறேன்ல.
ம்.
ஆனாலும் கூட இவர் தனிச்சு நின்று இப்போ ஜெயிக்க முடியாது. அடுத்த முறை இவருக்கான வாய்ப்புகள்லாம் வளரலாம், வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் இப்போயே போய் சேர்ந்துட்டீங்கன்னா ஏற்கனவே பிஜேபி மேலே குற்றம் இருக்கா இல்லையா?
ஆ.
நீ தானே சொன்ன எங்கள் கொள்கை எதிரி என்ன, இப்போ அங்கே போய் எப்படி சரண்டரான? இது ஊழல் கட்சி நீ தானே சொன்ன, ஊழல்வாதியிடம் கூட்டணி இல்லை சொன்னாயே சொல்லவில்லையா?
ம்.
அப்போ அங்கே போய் சேர்ந்துட்டீங்கன்னா அப்போ நீ ஊழல்வாதியா?
ம்.
நான் கேட்க மாட்டேன், மக்கள் கேட்பான்ல. அப்போ வந்து அவர் சேருவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் அவங்களை வளைத்து விட்டாலும் ஒரு வளைவதற்கும் வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாம். அதை நம்ம இப்போ சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ஓகே. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல இவருடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வுல என்ன மாதிரியான சிக்கல்கள் எல்லாம் இன்னும் விஜய் சந்திக்கிற சூழல் ஏற்படும் சார்?
இல்லை, ரொம்ப எச்சரிக்கையாக அவர் செயல்படணும்.
ம்.
இப்போ இதுவே ஒரு அனுபவம் தான், நல்ல அனுபவம் அவர் கிடச்சிருச்சு. துயரமான சம்பவங்க, நாற்பத்தொரு உயிர்னு சாதாரண விஷயம் இல்லை.
கண்டிப்பா.
அப்போ இந்த அனுபவத்தின் மூலமாக இவர் சில பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். யார் பேச்சும் கேட்காம சுயமாக இவரே முடிவெடுக்கலாம்.
ம்.
முடிவெடுத்து நல்ல ஒரு மக்களுக்கான ஒரு வழியை காட்டலாம். காட்ட வேண்டும் என்பதுதான் எங்கள் விருப்பம்.
கண்டிப்பா சார். நன்றி சார். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.
அன்பை சொல்லும் அழகான நகைகள் the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் Padi.
Celebrate your Diwali holidays with Grand Royal Tours. Deepajothi Panchadeepam Puja Ennai blend of five puja oils from the house of Sunland.